இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி பார்த்திங்கன்னா ராகி களி தாங்க. ராகி களியும் கருவாட்டு குழம்பும் தாங்க. இது வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட யார் வேணாலும் சமைக்கலாம். சமைக்க தெரியாதவங்க கூட இந்த மெத்தடில் சமைங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இந்த ராகி களியில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கருவாட்டு குழம்பும் சூப்பராக பண்ணியிருக்கோம். கிராமத்து ஸ்டைலில் நமக்கு ஈஸியாக எல்லோரும் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு. இது 2 நாள் வச்சு கூட பழசாகி கூட சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருவாடு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து 2 நெத்திலி கருவாடு பாக்கெட்டு வாங்கியிருக்கேன். இந்த சுடுதண்ணி வந்து காய வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிறப்போ இந்த பாக்கெட்டு கருவாடை போட்டுக்கோங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா அலசிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு இந்த மாதிரி கருவாடு, நல்ல கருவாடை பார்த்து வாங்கிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நெத்திலி கருவாடு தான் வாங்கியிருக்கேன். இதை வச்சு தான் நான் இன்றைக்கி குழம்பு பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு மேலே வேணாம். ரொம்ப நேரம் இதாச்சுன்னா கருவாடோட ஸ்மெல் இந்த இதெல்லாம் போயிடும். அதனால் 5 நிமிஷத்துலேயே நீங்கள் தண்ணி வடிச்சிருங்க. வடிச்சிட்டு அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயம், இது கூட வந்து 6-7 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நான் ஒரு 3 தக்காளி வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது சோம்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் வதக்கி எடுத்துக்க போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கருவாடை வந்து நான் வந்து ஆல்ரெடி 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தண்ணிலாம் வடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து மசாலா பொருள்லாம் சேர்க்குறோம். இதில் மல்லித்தூள், மிளகாத்தூள், குழம்பு மசாலா தூள் மட்டும் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு மூடி தேங்காய் போல் எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் நான் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் பாருங்கள், தண்ணி கொஞ்சம் விட்டுட்டு மிக்சி ஜாரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து மண் பாத்திரத்தில் தான் இதை எடுத்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கருவாட்டு குழம்பு வந்து மண் சட்டியில் வைக்கிறப்போ குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்து கூட கடுகு சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கருவேப்பிலை, ஒரு மிளகா, அவ்வளோதான். இதை நம்ம தாளிச்சிக்க போகிறோம். ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி மசாலாலாம் வதக்கி அரைச்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம இந்த வெங்காயம் வந்து போட்டு தாளிக்கையில் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிறப்போ இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி, நம்ம ஆல்ரெடி தக்காளி போட்டிருக்கோம் அதுலேயும், இதில் வந்து வதக்கி விட்றப்போ ஒரு தக்காளி மட்டும் போதும், கம்மியாக போட்டுக்கோங்க. நம்ம புளித்தண்ணி வேறு சேர்த்துக்க போகிறோம், அதனால் தக்காளி அளவாக போட்டுக்கிறோம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய் சேர்த்துக்க போகிறோம். கருவாட்டு குழம்பு பொறுத்த வரைக்கும் கத்திரிக்காய் சேர்க்கையில் இன்னும் குழம்பு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நம்ம கத்திரிக்காயும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த களி சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை சுகர் இருக்கிறவங்க கண்டிப்பாக ரெகுலராக நம்ம டயட்டில் வந்து களி சேர்த்துக்கோங்க. இது வந்து சர்க்கரையோட அளவு வந்து கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லை, இதில் வந்து அதாவது பசிக்கு தூண்டக்கூடிய தன்மை வந்து இது குறைச்சிரும். அதனால வந்து நம்ம அதிக சாப்பாடு எடுத்துக்க மாட்டோம். உடல் எடையை குறைக்கிறவங்க கண்டிப்பாக இது தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது இதயம் சம்மந்தப்பட்ட நோய் இருக்கும்ல, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதை எடுத்துக்கலாங்க. இது கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிற தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மசாலா அரைச்சி ஊற்றுனது இப்போ புளி ஊற்றிட்டேன். இது கூட நம்ம உப்பு போட்டு இதை நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கருவாட்டு குழம்பு பொறுத்த வரைக்கும் கருவாடு ஒரு கொதி வந்தோடனே நம்ம கருவாடை தூக்கி போட்டுடலாங்க. இப்போ உப்பு போட்டுரும். இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. குழம்பு பொறுத்த வரைக்கும் இது கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. நம்ம லாஸ்ட்டாக கருவாடு போட்டு இறக்குறது தான். நல்லா கொதிக்கணும். இப்போ மூடி வச்சிடலாம். இது கொதி வரட்டும். இப்போ மூடி வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம களி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் அளவு வச்சு எடுத்துக்கோங்க மாவை. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு மாவுனா ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு கரைச்சி விட்டுக்கோங்க. நமக்கு தேவையான அளவுக்கு களி சாப்பிட்றதுக்கு அளவாக உப்பு போட்டு கரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா தண்ணியாட்டம் இருக்கும். நல்லா கட்டி இல்லாமல் ஃபுல்லாக நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதே மாதிரி எந்த கப்பில் நம்ம தண்ணி இதில் ஒரு கப்பு ஊற்றிருக்கோம், இன்னொரு பாத்திரத்தில் 1.5 கப்பு அளவுக்கு, மொத்தமே 2.5 கப்பு தண்ணி தான். இப்போ வந்து இதில் ஒரு கப்பு ஊற்றிட்டோம் கரைச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் 1.5 கப்பு ஊற்றி நம்ம தண்ணி வந்து கொதிக்க வச்சு கிளற போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் கருவாட்டை சேர்த்துக்கலாங்க. கருவாட்டை சேர்த்து நல்லா வேகணும். கருவாடு வந்து கொஞ்சம் காஞ்சி போய் தானே இருக்கும், அதனால நல்லா வேக வைக்கணும். அதனால் நம்ம போட்டு நல்லா வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ கருவாடு போட்டுட்டோம். கொதி வந்தோடனே கருவாட்டை போட்டு நல்லா குக் பண்ண போகிறோம். கிளறி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வரட்டும். இந்த டைமில் நம்ம வந்து அடுத்து களி பண்ணலாம்.
நான் வந்து ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்திருக்கேன். இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 1.5 கப்பு பார்த்துக்கோங்க. மொதல் ஒரு கப்பு, இப்போ அரை கப்பு, 1.5 கப்பு. ஆல்ரெடி நம்ம ஒரு கப்பில் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த டைமில் நீங்கள் வந்து அந்த மாவை ஊற்றலாங்க. தண்ணி வந்து கொதிச்சு வந்துட்டுருக்குது. இப்போ ஊற்றிடுங்க. இப்போ வந்து மாவு ஊற்றுனோடனே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. நீங்கள் வந்து ஹை பண்ணக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் மாவு. சாரி, அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். இல்லைன்னா வந்து மாவு வந்து கட்டிப்பட்டுரும். அதனால் நமக்கு கிண்டுறக்கோ இது குக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்காது. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதே மாதிரி கரண்டி, இந்த மாதிரி தோசை கரண்டி அகப்ப எது இருக்குதோ உங்களுக்கு வந்து இந்த ஃபுட் இது மரக்கரண்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் கிளறக்கு. இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. இது வந்து கை விடாமல் கிளறணும். ஏன்னா இது கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட் விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு கட்டிப்பட ஆரம்பிச்சிரும். அதனால் இது வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், கெட்டியாகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அடுப்பு வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து இது கரெக்டாக வரும். இது வந்து பிகினர்ஸ் வந்து யார் வேணாலும் நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் இல்லைங்க களி பண்ணுறது. லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டி கிண்டி விட்டுருங்க. இந்த சைடு வந்து குழம்பு வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அப்பப்போ கிண்டி கிண்டி விடுவோங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம மூடி போட்டு இது களியை வந்து வேக வைக்க போகிறோம். இது அப்படி கெட்டியாயிடுச்சு அப்படி சாப்பிட்லான்னு நினைக்கக்கூடாது. இது மொத்தத்தில் இது வேகலை. நம்ம வந்து இனிமே தான் வேக வைக்க போகிறோம். இது கெட்டி தான் பட்டிருக்கு. இன்னும் வந்து களி வந்து கரெக்டாக 100% வேகலை. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லா மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இது 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் எடுத்து எடுத்து கிண்டி விடுற மாதிரி தான் இருக்கும். காரணம் என்னென்னா அடி பிடிச்சிரும். அதனால் அடியில் இப்படி கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு கிண்டி விட்டு நீங்கள் மூடி மூடி போட்டு வேக வைங்க. 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி ஒரு 4-5 டைம் அந்த மாதிரி பண்ணுங்கள். களி வெந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வாசம் வரும். நல்லா தொட்டோம்னா கையில் கொஞ்சம் அப்படியே நல்லா கெட்டிப்படணும், அந்தளவுக்கு வரும். கலர் நல்லா வரும். அப்போ தான் களி வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸ்மெல் வரும். வெந்துருச்சுனாலே கொஞ்சம் களியோட ஸ்மெல் வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரியே நான் வந்து மூடி போட்டு மூடி போட்டு கிண்டி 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 மறுபடியும் மூடி போட்டு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், மொதல் இருந்ததை விட களி இப்போ கொஞ்சம் நல்லா பார்த்தாலே தெரியும், நல்லா அல்வா மாதிரி வெந்திருக்குது. இன்னும் வேக வைக்கணும். இது மாதிரி ஒரு 4-5 டைம் வந்து 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து எடுத்து கிண்டி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கீழே அடி பிடிக்காமல் இருக்கும், கட்டி விழுகாமல் இருக்கும். இப்போ மொதல் இருந்தது அளவுக்கு இப்போ கட்டி எதுவும் இல்லை. களி வந்து சூப்பராக செட்டாகி வந்திருக்குது.
பாருங்கள், மூடி போட்டு மூடி போட்டு வேக வைக்கிறேன். இது மாதிரி ஒரு 5-6 டைம் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா வெந்துருச்சு, கிட்டத்தட்ட நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் போல் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம களி எடுக்கிறோம். நீங்கள் கரண்டி வந்து கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிங்கன்னா இந்த பாருங்கள், கரண்டியில் வந்து ஒட்டாமல் வரும். அப்படி அப்படி இருக்கணும், அல்வா மாதிரி. அதுதான் களி வந்து பர்ஃபெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்படி எடுத்தோம்னா இப்படி ஒட்டக்கூடாது, அந்தளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் வந்து களி வந்து ரெடி பண்ணிட்டேன். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இந்த டைமில் வந்து குழம்பு வந்து கருவாட்டு குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் மொதல் நாளே இந்த குழம்பு பண்ணி வச்சிட்டிங்கனாலும் பழசானாலும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அப்போதைக்கும் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். குழம்பு பொறுத்த வரைக்கும் கருவாட்டு குழம்பா இருக்கட்டும், மீன் குழம்பா இருக்கட்டும், மொதல் நாள் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ களி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆரோக்கியமான உணவு, சத்தான உணவும் கொடுங்க. இதெல்லாம் நம்ம பாரம்பரியம், பழைய காலத்தில் பாட்டிகள்லாம் சாப்பிட்டது. அதனால தான் ஆரோக்கியமாக சூப்பராக வாழ்ந்தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை.